உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. How do waterfall form? ஒரு நீர்வீழ்ச்சி உருவாவது எப்படி? இப்போ நீர்வீழ்ச்சி இருக்கி, இப்போ ஒரு மலை குன்றொன்று இருக்கி, இப்போ இருக்கி, இப்போ இங்கே வந்துக்கிட்டு என்ன செய்யண்டா அருவி இப்படி நீர்வீழ்ச்சியாக வருது. இப்போ மழை வந்துட்டு இப்படி மழை தொடர்பு வரும். இப்படி இதில் வந்துட்டு என்ன செய்யண்டா நீர்வீழ்ச்சி இப்படி வருகுது. இப்போ இந்த நீர்வீழ்ச்சி எப்படிதான் இந்த தண்ணி நீர்வீழ்ச்சிக்கு வருகுது, தொடர்ந்து வந்துக்கே இருக்கி, சில டைம்ல நிற்கிது ரெண்டு பார்த்தா. இப்போ நானும் யூடியூப் இதே மாதிரி கூகுள் எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதில் சொல்கிறாங்க, இப்போ இவிடத்த மலையை வந்துட்டு ரெண்டாக பிரித்தாங்க. பிரிச்சுட்டு இங்கே சாஃப்ட் லேயர், இதில் வந்துட்டு ஹார்ட் லேயர், இங்கே மேகக்கூட்டங்கள், மழை பெய்கிறது, அதனூடாக இந்த நீர்வீழ்ச்சி வந்துட்டு ஃபார்ம் ஆகுறது, இப்படியான விஷயங்கள் வந்துட்டு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இதில் உண்மைத்தன்மை என்னவா இருக்கும், எது உண்மை அப்படின்ட்டு பார்க்கறதுக்கு இப்போ நான் கொஞ்சம் என்ன செஞ்சேன்னு சொன்னால் சில விடயங்களை தேடினேன். தேடினா அப்போ ஒரு விஷயம் ஒன்று மேடம். அப்போ sir Isaac Newton sir Isaac Newton Isaac Newton என்ற என்ன செய்யறாருன்னு சொன்னா புவி ஈர்ப்பு விதி என்ற ஒரு விதியை கண்டுபிடிப்பார். புவி ஈர்ப்பு விதி. அவர் இங்க ஒரு அப்பிள் மரம் வந்துக்கிட்டு என்ன செய்யுதுன்னு சொன்னா, ஒரு அப்பிள் மரத்துல வந்து ஒரு பழம் விழுகுது. அந்த பழத்தை வந்துக்கிட்டு ஏன் விழுந்துச்சு, ஏன் ஏன் விழுந்தது என்ற சிந்தனை வந்ததால தான் அந்த புவி ஈர்ப்பு சக்தி, அப்போ பூமிக்கு வந்து காந்தம் இருக்க புவி ஈர்ப்பு சக்தி ஒன்று இருக்கின்றதை இந்த சார் ஐசக் நியூட்டன் கண்டுபிடிக்க. உண்மையிலேயே இந்த சார் ஐசக் நியூட்டன் வாழ்றதுக்கு முன்னாடியும் முன்னாலேயும் பல கோடி மக்கள் வாழ்ந்தவங்க. சார் ஐசக் நியூட்டனோட சேர்ந்து பல கோடி மக்கள் வாழ்ந்தவங்க. அப்போ யாருக்கும் இந்த பழம் ஏன் கீழே விழுகுது, மேலே போன போல் ஏன் கீழே வருகுது என்றது சிந்திக்கல. இப்ப சார் ஐசக் நியூட்டன் சிந்திச்சதால தான் இந்த புவியீர்ப்பு விஷய விதியை வந்துட்டு கண்டுபிடிச்சார். அது போலதான் இந்த வாட்டர்ஃபால் என்ற விடயமும் வந்துகிட்டு என்ன நடக்குதுன்னு சொன்னா, எனக்கு இப்ப எந்த சிந்தனையில வந்துகிட்டு எந்த சிந்தனையில வந்துகிட்டு இந்த வாட்டர்ஃபால் எப்படி ஃபார்ம் ஆகுது என்று நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்தேன். எப்படி வாட்டர்ஃபால் ஒன்று ஃபார்ம் ஆகுது, எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு கேட்டா நிறைய பேர் வந்துட்டு தெளிவான விளக்கம் சொல்லல. அப்ப இதை வச்சு நானும் வந்துகிட்டு புனித புனித அல் குர்ஆன் அல் குர்ஆன் அல் குர்ஆன் ஏதாவது சொல்லுதா, இதுல ஏதாவது விளக்கம் இருக்கா என்று தேடி போனேன். தேடி போகதான் எனக்கு வந்துட்டு என்ன செஞ்சேன்னா, மேல நான் காட்டுற இந்த இருபத்தி அஞ்சுக்கு ஐம்பத்தி மூணு, இருபத்தி ஏழுக்கு அறுபத்தொன்று, முப்பதுக்கு நாற்பத்தொன்று, முப்பத்தஞ்சுக்கு பன்னெண்டு, ஐம்பத்தஞ்சுக்கு பத்தொன்பது, ரெண்டுக்கு ஏழு, பதிமூணுக்கு மூணு, பதினஞ்சுக்கு பத்தொன்பது, இருபத்தொன்றுக்கு முப்பத்தொன்று, பதினாறுக்கு பதினஞ்சு, நாற்பத்தொன்றுக்கு பத்து, ஐம்பதுக்கு ஏழு, எழுபத்தி ஏழுக்கு இருபத்தி ஏழு, எழுபத்தொன்பதுக்கு முப்பத்தி ரெண்டு, எண்பத்தெட்டுக்கு தொண்ணூ பத்தொன்பது ரெண்டு பல வசனங்களை நான் வந்துட்டு என்ன செய்யறேன்டா தொகுத்து எடுத்தேன். இந்த தொகுப்பின் ஊடாக எனக்கு பிரபஞ்சம், இந்த பிர பஞ்சம் பிரபஞ்சம் மற்றும் இதுல உண்மை தன்மை எனக்கு ஒரு இறைவன் இறைவனுடைய அருளால எனக்கு ஒரு விடயம் ஒன்று கிடைச்சிச்சு. இந்த வாட்டர்ஃபால் இந்த வாட்டர்ஃபால் வந்துக்கிட்டு எப்படி ஃபார்ம் ஆகுது, இந்த நீர்வீழ்ச்சி எப்படி ஃபார்ம் ஆகுது என்ற பிரபஞ்ச உண்மை ஒன்று எனக்கு கிடைக்கப்பட்டுச்சு. அதைத்தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு இந்த உலகத்துக்கு இதை நான் தெரியப்படுத்துறேன். இந்த வாட்டர்ஃபால், இந்த நீர்வீழ்ச்சி எப்படி ஃபார்ம் ஆகுது, எப்படி தண்ணி வருகுது என்ற இந்த பிரபஞ்ச உண்மையையும் இதை நான் உங்களுக்கும் இந்த உலகத்துக்கும் நான் தெரியப்படுத்துறேன். ஆஹ் எப்படி என்று சொன்னா பாருங்க, இப்ப உலகம் வந்துட்டு இப்படி தரிக்குது. பூமி, இப்ப பூமி பூமி என்று எடுங்களேன். இந்த பூமியில வந்துட்டு என்ன செய்யணும்னா நாடுகள் இருக்கு இல்லையா? இப்ப நாடு எல்லா நாடும் இருக்குது. இந்த பூமி எதாலாக்கப்பட்டா நீர் என்ற ஒரு விடயம் இருக்கு. நீர், இப்ப நீர் வந்துகிட்டு கிட்டத்தட்ட எண்பத்தி ஒரு வீதம் என்னமோ நீர் இருக்கேன்னு சொல்றாங்க. இதே நேரம் நிலப்பரப்பு வந்துகிட்டு குறிப்பிட்ட அளவு நிலப்பரப்பு இருக்கு. இதுல மனிதர்கள் வாழக்கூடிய மனிதர்கள் மனிதர்கள் வாழக்கூடிய நிலப்பரப்பும் இருக்கு. இப்ப இந்த பூமியை எடுத்த மண்டா, நான் இந்த பூமியை எடுத்தேன்னு சொன்னா இந்த பூமியில அதிக அளவா நீர் இருக்கின்ற விஷயம் எல்லாருக்கும் இப்ப தெரியும். இந்த பூமியை பாருங்க, இதுல வந்துகிட்டு நாம இப்ப பார்க்க போறோம். அதிகமா நீர் இருக்கிறதால இந்த நீர் எப்படி காணப்படுதுன்னா பெரிய கடலா காணப்படுது. இப்ப கடல் கடல் ஒரு விஷயம் இருக்கு. இந்த விஷயம் கடல் என்ற விஷயத்துக்கு அங்கால தரை என்ற ஒரு விஷயம் இருக்கு. தரை. இப்ப இந்த தரை என்று வந்தா தரையில வந்துகிட்டு என்ன இருக்குன்னா மலை இருக்கு. இது மலை, மலை இருக்கு. இப்ப இதுல தான் ஒரு இறைவனுடைய இந்த வசனங்களை வச்சு நான் கோர்த்து எடுத்த ஒரு முடிவு என்னன்னு சொன்னா, இந்த கடல் வந்து தரமட்டத்திலிருந்து பார்த்தோம்னு சொன்னா, இப்ப கடலை தரமட்டத்திலிருந்து பார்த்தோம்னா இதான் தரமட்டம்டா. இப்ப கடல், இப்ப இது தரை, இது கடல் அப்படின்னு சொன்னா, இப்ப நாம தரையில் இருக்கோம். நாம தரையிலிருந்து கடலை வந்துகிட்டு என்ன செய்யறோம் பார்க்கோம். அப்ப அலைகள் வந்துகிட்டு என்ன செய்யுது, கடல் இருக்கு. இது வந்துட்டு எத்தனையோ ஆயிரம், கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரம் கிலோமீட்டர்ல தண்ணி ஆழமா இருக்கு. இந்த உண்மை எல்லாருக்கும் விளங்கணும். அப்ப இந்த கடலை பத்தி இறைவன் இந்த அல் குர்ஆன்ல என்ன சொல்றான்னா, கடல் இரண்டு என்று சொல்றான். இரண்டு கடல். அப்ப இரண்டு கடல் என்றா என்னன்னு பார்த்தா உண்மை ஒன்று வழங்கிச்சு. இந்த கடல் வந்துகிட்டு என்ன செய்யுதுன்னா மேல் பரப்பு என்ற ஒரு விஷயம் இருக்கு. இந்த கடல்ல மேல் பரப்பு, மேல்கடல், அடுத்து கீழ்கடல் என்ற ஒரு விஷயம் இருக்கு. கீழே இருக்கிறதெல்லாம், அதாவது இந்த தரை ஒன்று ஒரு விஷயம் இருக்கு கடல்ல தரை. இந்த தரையிலிருந்து குறிப்பிட்ட மட்டத்துக்கு இருக்கிறது தண்ணி வந்துகிட்டு நான் நீர், நான் நான் நீர் என்ற விடயம் இருக்கு. மேலே இருந்து நம்ம பார்க்கறதுக்கு வர்றது உவர் நீர் அல்லது கசப்பு, உவர்ப்பு. அப்ப இந்த விளக்கம் தான் இறைவன் அல் குர்ஆன்ல இரண்டு கடல்கள் உள்ளது, அதுக்கு ரெண்டுக்கும் இடையே திரை உள்ளது, ஒன்றை ஒன்று போகாது, ஒன்றை ஒன்று மீறாதுன்னு சொல்லி. அப்ப நன்னீர்லாம் என்ன செய்ய மாட்டோம், அனைத்து வகையான உயிர் கடல்வாழ் உயிரினங்கள் அனைத்தும் நன்னீர்லாம் வாழும். இதை நீங்க பரிசோதனை செஞ்சு பார்க்கணுமெண்டா கடல்வாழ் உயிரினம் ஒன்றை பிடிச்சி மேலே இருக்க தண்ணியை ஃபிஷ் டேங்க் கொண்டு எடுத்து ஃபிஷ் டேங்கில் நிரப்பி போட்டு இந்த மீனை விட்டீங்கன்னா மீன் சாகும்.
ஏண்டா உப்பு தண்ணியில மீன் வாழும். அப்ப இங்க கரையில கால் கழுவினா கூட குறிப்பிட்ட அந்த கடை தர மட்டத்தில இருந்து இருக்க தண்ணியெல்லாம் வந்துட்டு நன்னீர். அப்ப மேலுக்கு வர்றது உப்பு தண்ணி. அப்ப மீன் வந்துட்டு புடிபடக்க நன்னீர்ல இப்ப மீன் வரும் என்ன செய்ய மாட்டா, தன் நன்னீர்ல ஓடக்க மேல வரும். உப்பு தண்ணிக்கு வந்தோடனே அதில் மூச்சு வாங்குறதுக்கு சில மீன் வெளியால வந்து உள்ளுக்கு போய் திரும்பும். அப்ப இந்த ஏற்பாடு தான் இப்படி இருக்கு. இப்ப அடுத்ததை பார்த்த மனுஷன்னா இந்த ரெண்டு கடல் இருக்கிறதால இந்த கடல் மட்டத்தில இருந்து இந்த கடல் மட்டத்துக்குள்ள நன்னீர் தான் அடியில இருக்கு. இப்ப மேல உப்பு தண்ணி கீழே நன்னீர்ன்றதால இது அப்படி என்ன செய்ய மாட்டா, உடம்புல நம்மளோட உடம்புல எப்படி இந்த central nervous system, peripheral nervous system. அப்போ சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்துல இருந்த நேவலாம் வந்துட்டு என்ன செய்ய மாட்டா, பிரிஞ்சு போகும். சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்துல இருந்தா போகும். அது மாதிரி இந்த நன்னீர்ல இருந்து நான் என்ன செய்தேன்னா வெளியே வந்துக்கிட்டு நன்னீர் வருது நிலத்துக்கு கீழே. இப்ப இந்த நிலம் இருக்குதானே, அப்ப நிலத்துக்கு கீழே என்ன செய்யணும், குறிப்பிட்ட அளவுல நன்னீர் வருது. இந்த நன்னீரத்தை நாம் என்ன செய்யறோம், வீட்டு வழியே மற்ற இடங்கள்ல இருந்தெல்லாம் குழாய் கிணறு ஊடாக கிணறு வெட்டி இந்த நன்னீரை வந்து நாம சுவைக்கோம். இது சுவையான நன்னீர். அப்ப இந்த நன்னீர் என்ன செய்ய மாட்டேன்னா ஆறு மாறி ஓடும். இதுல வந்து ஒரு ப்ரெஷர் ஒன்று வர நேர்வஸ் சிஸ்டம் வேற மாதிரி, மனிதனோட உடம்புல நேர்வஸ் சிஸ்டம் வேற மாதிரி ஆறு மாதிரி ஓடும். இதுல மனிதனோட உடம்புல கெட்ட ரத்தம் நல்ல ரத்தம் அடிக்க மாதிரி இதுல நன்னீரும் ஓடும் உவர் நீரும் ஓடும். அப்ப நாம ஆள் குழாய் கிணறு அடிக்க நமக்கு நன்னீரும் வரும் உவர் நீரும் வரும். அந்த நிலத்தின் தன்மையை பொறுத்து தண்ணி மாறுபடும். அப்ப இந்த தண்ணீர் நன்னீர் எல்லாம் என்ன செய்ய மாட்டேன், இந்த கடல் அமுக்கத்தால் என்ன செய்ய மாட்டேன், அப்படி வந்து இப்படி ஆறு மாறி நிலத்துக்கு கீழால ஓடும். இந்த நிலத்துக்கு கீழால இந்த தண்ணியெல்லாம் நன்னீர்லாம் ஓடக்குள்ள எல்லாம் ஓட நமக்கு தேவையான நன்னீர் இருக்க. இன்னொரு வசனத்தை நான் அல் குர்ஆன்ல இருந்து பார்க்கணும். எப்படி சொன்னா அல்லாஹ் இறைவன் சொல்றான் அல் குர்ஆன்ல மலைகளை மலைகளை பத்தி செல்லுங்க, நாங்க மலைகளை முளைகளாக முளைகளாக அப்ப முளைகளாக நட்டிருக்கம், பூமியை உறுதிப்படுத்துது. முளைகளாக நட்டிருக்க மாட்டோம். இறைவன் படைப்புல எதுவுமே உயிர் இல்லாம இல்லை. ஊட்ட கிடக்க வெங்காயத்தை பாருங்க, அதுக்கு முளை வரும், அதுக்கு உயிர் இருக்கு. நீங்க உருளைக்கிழங்கு எடுத்து பாருங்க, அதுக்கு உயிர் இருக்கு. நீங்க தின்ற ஒரஞ்சு எடுத்து பாருங்க, அதுக்கு உயிர் இருக்கு. உள்ளுக்கு விதை இருக்கு. நீங்க தின்ற ஈச்சம்பழத்துக்கும் உயிர் இருக்கு. அந்த விதையை தூக்கி கீழே போட்டீங்கன்னா மரம் வரும். அப்ப இந்த கம்யூனிகேஷன் ஒரு விஷயம் இருக்கு. அதை நினைச்சால ஒரு ஒரு தரம் பிரபஞ்சம் எப்படி உரையாடுதுன்றதை விளங்கப்படுத்துவேன். அப்ப அது தேவையில்லை, எல்லாத்துக்கும் உயிர் இருக்கு. அது போலதான் இந்த மலைக்கும் என்ன செய்யறா உயிர் இருக்கு. இந்த மலையை முளைகளாக நட்டம் என்று சொல்றான். அப்ப முளைகளாக நட்ட நம்மளோட பார்வையில தரையில இருந்து பார்க்க இந்த மலை வந்து எப்படி வழங்கும் என்று சொன்னா நமக்கு ஒரு மேல ஒரு பரப்பு இருக்க மாதிரி இது எல்லாருக்கும் தெரியும் வழங்கும். இதுல பெரிய பரப்பு என்ன செய்யுதுன்னா கீழுக்கு போகுது. கீழே பெரிய பரப்பு, இந்த மலையோட பெரிய பரப்பு கீழே இருக்கு. இந்த வார தண்ணியெல்லாம் என்ன செய்ய மாட்டா, முளைகளால் நட்ட மலைக்கு உயிர் இருக்கிறதால இல்ல சில இடங்களை ஊற்று வரும். இந்த மலை என்ன செய்ய மாட்டா, ஒரு மரம் ஒன்று இருக்கு. இந்த மரத்துல நீங்க என்ன செய்யணும் சொன்னா மரம் வளரணும் மாட்டா தண்ணி ஊற்றணும். இந்த தண்ணி மரத்துக்கு நீங்க தண்ணி ஊத்தினீங்கன்னா மரம் வளரும். அப்ப உறிஞ்சி எடுக்கும், அந்த மரம் உறிஞ்சி எடுக்கும். அப்ப மரம் உறிஞ்சி எடுக்கிறதால அந்த மரம் வளருன்னு தெரியும். அது மாதிரி தான் இந்த மலையும் என்ன செய்யும் சொன்னா இந்த தண்ணி இந்த கடல்ல இருந்து ப்ரெஷரால வர தண்ணி இப்படி ஆறா ஓடும் கீழே. அப்போ நம்ம நன்னீரை பெறுவோம். அதே மாதிரி இந்த தண்ணி என்ன செய்யும் சொன்னா இந்த மலை உறிஞ்சி எடுக்கும். உறிஞ்சி எடுக்க சுத்தமான நீரை உறிஞ்சி எடுத்து என்ன செய்ய மாட்டா அப்படியோ மேல வடிக்கும். அப்போ எடுத்து ஒரு இதோடு ஏற்பட்டு இது மேல அப்படி வரும். இது நீர்வீழ்ச்சியா என்ன செய்ய மாட்டா ஃபோம் ஆகும்.
இவ்விடத்தான் நீர்வீழ்ச்சியை ஃபோம் ஆனோடனே இந்த ஃபோம் நீர்வீழ்ச்சி என்ன செய்ய மாட்டா, திருப்பி கீழே கொட்டி ஆறா மாறும். இது இப்போ ஆறா மாறும். ஆறா மாறக்க தான் இறைவன் அல்குர்ஆன் இன்னொரு வசனம் செய்கிறான், நாங்களே மலைகளையும் கடலையும் மலைகளையும் உருவாக்கினோம், அதிலிருந்து வழிந்தோடும் ஆறுகளை உருவாக்கினோம், அந்த ஆறு வந்துட்டு உங்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கி ஒரு வசனத்தில் சொல்றான். அப்ப இந்த ஆறு என்ன செய்ய மாட்டா, மீண்டும் என்ன செய்ய மாட்டேச்சுன்னா எங்க இருந்து தொடங்கிச்சோ எங்க இருந்து தொடங்கிச்சோ அந்த கடலுக்கே போய் சேரும். இப்ப இப்படி வந்து இப்படி கடலுக்கு இந்த ஆறு என்ன செய்ய மாட்டா, ஆறு கடலுக்கே போய் சேரும். இந்த கட்டத்துல இயற்கையில் அல்லாஹ் பிரபஞ்சத்தில் ஏற்படுத்தி வச்சிருக்கான் என்னன்னு சொன்னா, இந்த மழை மழை என்ற உப்பதான் மேகங்கள் வரும். மேகங்கள் வரக்க மழை அதிகரிக்கும். இப்ப மழை பெய்யும். இந்த மழை அதிகமா வரக்குள்ள இந்த ஆத்தில குளத்துல இருக்க தண்ணியெல்லாம் வந்து இந்த கடல்ல சேரும். சேரக்க உங்களுக்கு ரேடியோல கேட்டுப்பட்டிருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள், செய்தியில சொல்லுவாங்க கடல் மட்டம் அதிகரித்துள்ளது. அப்ப கடலுக்கு ஒரு மட்டம் இருக்கு, அது அதிகரித்துள்ளது என்றோடனே இந்த ப்ரெஷர் வந்துட்டு என்ன செய்யும், இந்த கூட அழுத்தத்தை கொடுக்கும். அழுத்தத்தை கொடுத்தோட என்ன செய்யும் மனுஷனா, இந்த ஓடுறதுக்கு இந்த வேவுல வந்துட்டு என்ன செய்யும், அடுத்த அழுத்தத்தை கொடுக்கும். தண்ணி அடுத்த அழுத்தத்தை கொடுத்தோன்னே இந்த வேகமாக தண்ணியை தள்ளும். அப்ப கீழே தண்ணி அது வேகமாக வரும். அப்ப தண்ணி இங்க நிரம்ப நிரம்ப அது வேகமாக வரக்க வீட்டில் இருக்க கிணறுகள் என்ன செய்யும், வலியும் வெள்ளங்கள் ஏற்படும். அப்ப இந்த தண்ணி அதிகமாக வரக்க இந்த உறிஞ்சுற தன்மை அதிகமாகும். அதிகமாக இந்த நேரடியாக டிரெக்டாக மேகத்திலிருந்து வர்றதும் இந்த உறிஞ்சுற தன்மையும் அதிகமாக வரக்க இந்த நீர்வீழ்ச்சியிலிருந்து நீர் என்ன செய்யும், அதிகமா பீரிச்சு பாயும். பீரிச்சு பாயறதுல ஆறுகள் வந்துட்டு பெருக்கெடுக்கும். ஆறு பெருக்கெடுக்கிறது கடைசியா போனது கடலை சேர்க்கும். இந்த ரொட்டேஷன் தான் அல்லாஹ் வந்துகிட்டு இறைவன் வந்துட்டு பிரபஞ்சத்தில இந்த நீர்வீழ்ச்சியை வந்துகிட்டு ஃபோம் பண்ணி வச்சிருக்க என்ற ஒரு முடிவு எனக்கு மேலே இருக்கின்ற அல் குர்ஆனை படிச்சு இந்த அல் குர்ஆனுக்கு வசனங்களை நான் சிந்தனையில் எடுத்ததனூடாக இந்த உண்மை ஒன்று வழங்கிச்சு. இந்த உண்மையை நான் வந்துட்டு இந்த பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் இந்த உலகத்துக்கும் நான் அறிவிக்கேன். இதுல உங்களுக்கு தெளிவு ஏற்படும்படி நினைக்கேன். இதை தெளிவா புரிஞ்சுக்கங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.